Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். அத்தா வந்துட்டு தனிஷை பிக்கப் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நான் வந்துட்டு அவனுக்கு அவனோட ஃபேவரட் ஸ்நாக்ஸான Pani poori செஞ்சு தரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். Pani poori அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ நம்ம ரீசெண்டாக தான் வந்துட்டு நியூஸ் பார்த்துருப்போம், Pani poori எவ்வளோ கொடுமையானது, எவ்வளோ கொடூரமானது, அதை சாப்பிட்டா அது வருது இது வருதுன்னு வேற கிளப்பி விட்டுருக்காங்க. உண்மையாக பொய்யான்னு கூட நமக்கு தெரியாது. எனிவேஸ் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. சென்னையில இருந்தவரை பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று உண்டு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு Pani poori ஷாப் ஒன்று இருக்கும். சூப்பர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அது ஒரு பேர் நான் மறந்துட்டேன், vlogல ஆட் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன் ரொம்ப முன்னாடி. மொமோஸும் பானிபூரியும் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் வச்சிருப்பாங்க. நான் வந்து தனேஷ் ஸ்கேட்டிங் கூப்பிட்டு போகும்போதெல்லாம் வரும்போது அந்த கடை இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வருவோம். இப்போ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இங்கே வந்துட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லை. இங்கே ஒரு Pani poori கடையில் சாப்பிட்டோம், பட் சுத்தமாக பிடிக்கலன்னா டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து அவங்க நீட்டாகவே வச்சுக்கல, அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்டாப் பண்ணி பல மாதம் ஆச்சு. சரி பிள்ளைக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எங்கேயாவது நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு வெளியில போயிருக்கோம் சாப்பிட்றதுக்காக எங்கேயாவது போனோம்னு வச்சுக்கோங்களேன், டிஃபன் டைமாக இருக்கட்டும் லஞ்ச் டைமாக இருக்கட்டும், மக்களே உனக்கு என்ன வேணும் அப்படின்னா பானிபூரின்னு தான் சொல்லுவோம். பாவம் அது. அதனால அவனுக்கு வந்துட்டு இன்னைக்கு வீட்லயே செஞ்சு தரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு அதோட ரெசிபியை வந்துட்டு நான் ஆட் பண்றேன். சரி, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். எல்லாருக்கும் நான் வந்து வணக்கம் சொல்றேன். வணக்கம்.
டேய், நீ ஃப்ரெஷ் ஆகாம இவங்க கூட சேர்ந்து உறங்கிட்டு இருக்க?
நான் தூங்குறேன், என்னை விட மாட்டேங்க. சரிப்பா, நான் குளிக்க போகலாமா?
அவ்வளோதான், ஒரு 2 செகண்ட்ஸ் கூட இருக்க மாட்டான். அப்படியே நெஞ்சுக்குள்ள போயிடும்.
சரி மேலே கழுவிட்டு வா மக்களே. நான் இன்னைக்கு உனக்கு சர்ப்ரைஸாக ஒன்று செஞ்சு தர போறேன். என்ன சொல்லு?
இது அந்த மோதகம்.
பார்த்தீங்களா, தப்பா சொல்லிட்டான்.
கரெக்டாக சொல்லிட்டானா?
என்ன செய்ய போற? உன்னோட ஃபேவரட் என்னது?
ஃபேவரட் French fries.
அவனுக்கு ஏன் தெரியாது? அது யாரு?
அதுவும் பிடிக்கும். ஆ சரி, வேற வேற
அதான் பிடிக்கும்.
வேற மோதகம்,
வேற?
மதம்
மத ஹாம்
டால் ரைஸ், டால் ரைஸ்,
டால் ரைஸ். ஓ தால் ரைஸ்.
அந்த பருப்பு குழம்பு, அவ்வளோதான்.
ஆ ஓகே, வேற? அவ்வளோதானா? வேற எதுவுமே பிடிக்காதா உனக்கு?
இன்னொரு மறந்த பொட்டேட்டோ சிப்ஸ்.
அவ்வளோதானா?
பொட்டேட்டோ சிப்ஸ் இல்லை, பனானா சிப்ஸ். பனானா சிப்ஸ்.
பனானா.
வேற?
வேற அவ்வளோதான்.
அங்கே நம்ம போகும்போது ஈவினிங்கில் வந்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்பியே ஒன்று.
டேய் வேற மேட்ருடா, ரவுண்ட் ரவுண்ட்ரா. எனக்கே ஐடியா வந்துச்சுடா.
அந்த கேக்கு என்ன தண்ணி?
தண்ணி தண்ணி பானி.
Pani poori.
ம்
அதான் அம்மா செய்ய போறாங்க.
ம்
சூப்பர்.
இவ்வளோ நேரம் ஆயிருக்குமா. இப்போ Panipuri பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு பேன் சூடானதும் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு புளி தண்ணி வந்துட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் கரெக்டாக இருக்கும், சரியா? அதை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி புளி தண்ணி எடுத்து அதை உள்ளே ஊற்றிருக்கேன். இதில் ஒரு 5 டேட்ஸு, ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை. மண் இல்லாத வெல்லம் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு குக் ஆகட்டும். இது நம்ம அந்த ஸ்வீட் சிரப் ஒன்று உண்டுல்ல, அதுக்காக தான் செஞ்சுட்ருக்கோம். சில பேருக்கு அந்த சிரப் பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்க நல்லா வந்துட்டு நீட்டாக வேக வச்சு எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி மசிச்சுப்போம். கல் உருளைக்கிழங்கு போல் பற்றிலாம் மசிய மாட்டேன்.
ம்.
இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இதில் கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சுண்டலும் சேர்த்துக்கோங்க, சரியா? நான் இது சடனாக பிளான் பண்ணதுனால சுண்டல் மட்டும் வந்துட்டு சேர்க்கலை. இந்த மாதிரி கருப்பு சுண்டல் இல்லைன்னா வெள்ளை சுண்டல் எது சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, பிஞ்ச் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக பெப்பர், இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டு தேவைக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்ம பூரி மசாலா ரெடி.
இவ்வளோதானா?
இதில் ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு மல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பாதி லெமன் வந்துட்டு புழிஞ்சு ஊற்றிக்கலாம், ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஜீரக பொடி, கொஞ்சம் பெப்பர், லைட்டாக கரம் மசாலா. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துப்போம். இந்த டைமில் உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா இருந்தால் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சரியா? எனக்கு ஜாலியாயிருச்சு. ஒரு 5 போடுங்க, போதும் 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 போதும்.
லேட்டாக வரான், லேட்டஸ்ட்டாக வரான். கொஞ்சம் அமைக்கி விடணும், அப்புறம் பால் மாதிரி பெருசாக வரும்.
பூரி ரெடி. பூரி, தண்ணி, அப்புறம் மசாலா, அந்த புளி பேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறமா ஓமப்பொடி. இது இவ்வளோ வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தான் மிஸ்ஸிங், அந்த சுண்டல். அது மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்துட்டு டக்குன்னு பிளான் பண்ணதுனால சுண்டல் இல்லை.
அம்மா, இது என்னது?
அது வந்து நம்ம அந்த ஸ்வீட் சாஸ் உண்டுல மக்களே, அது நாட்டு வெடி உண்டா கொன்னுருவேன்.
நாட்டு வெடிகுண்டு.
எப்படி இருக்கு? அடிபொலியா? ஓகேவா?
அப்படி போய்
அட்டே போலே அட்டே போலே.
இல்லையா? சரி, அப்பாவுக்கு ஒரு தட்டு மட்டும் எடுத்துட்டு வாங்க.
அம்மா அந்த வேறுங்க
இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு செய்யும்போது பூரியும் வீட்டிலேயே செஞ்சு வந்துட்டு செஞ்சுருக்கேன். அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும்.
எனக்கு
ஓகே, நெக்ஸ்ட்டு
நானே பாவம் பட்டு பண்றேன் நானே.
பாவப்பட்டு பண்ணுறியா? எல்லாத்தையும் நல்லா வாய்ச்சி அதுக்கு உள்ளே வச்சுட்டு அம்மா கொஞ்சம் ஊற்று, அது காரமாக இருக்கும்.
என்ன கலர் பாரு, பச்சை கலர்.
பச்சை கலரு சிங்குச்சா
நான் அப்பாவை ஒன் டைம் பச்சை கிளியம் வந்திருந்தேன் தெரியும்ல?
தெரியுமே தெரியுமே.
எங்க சொல்லுங்க டெஸ்டினேஷன்? நான் டெஸ்டினேஷன் தெரியுமா?
இல்லையா?
அத்தான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு? மொத்தமும் காலி.
ஆ ஆஹா.
எக்ஸ்ட்ராவாக பூரி வேற பொரிச்சிருந்து.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சு?
செம்ம டேஸ்ட்டு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சைக்கிள் ஓட்ட போயாச்சு. கண்டிப்பாக இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? உங்கள் வீட்டில் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye bye. அத்தானைக்கு இப்போ நான் வந்துட்டு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கேன். பாத்திரம் கழுவுறது, நாளைக்கு துணி துவைக்கிறது தான்.
ஆமாம், உடம்பு முடியலன்னு சொன்னேன், அதனால பண்றேன். ஆமாம்,
எனக்கு கொஞ்சம் தலை வலிச்சது பயங்கரமாக. நானும் கொஞ்ச நேரமாக கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், முடியலை. இப்போ தான் மாத்திரை போட்டேன்.
ஆனால் வீடியோ எடுக்க தலைவலிக்கல.
முடியாம தான் உட்காந்து. கல்யாணம் ஆனதுல இருந்தே வந்துச்சே.
ஏன் முன்னாடி கிடையாது உனக்கு மைக்ரைன்?
அது மைக்ரேன், அது வேற, இது வேற.
ஆமாம், அந்த தனிஷ் படத்துக்கு அப்புறம் தலைவலி.
தனிஷ் பிறந்த பிறகுதான் இந்த நார்மல் தலைவலி வந்துட்டு வந்தது. தலைவலியிலே எத்தனை டிசைன் பார்த்தீங்களா எனக்கு. நார்மல் தலைவலி, மைக்ரேன். ஆனால் இது ஓரளவுக்கு என்னால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். மாத்திரை போட்டேன்னா என்னால் முடியும். மைக்ரேன் அவ்வளோதான், செத்துருவேன், செத்து சுண்ணாம்பாயிருவேன். எனக்கு கொஞ்சம் முடியலைங்கிறதுனால அத்தான் வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி தராங்க. எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்குது.
ம்,
சரி, எனிவேஸ் அதான் நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு நான் துணி துவைக்கிறது எப்படி, வீடு பெருக்கிறது எப்படி.
அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது.
ஏன்
நமக்கு அதெல்லாம் ஐடியா.
அப்படியா? அங்கே ஒருத்தன் நான் பண்ணுவேன்னு என் புள்ளம்மா அது.
நான் பண்ணுவேன்.
சரி மக்களே,
அவன் படிக்கிறத விட்டு நீ இதெல்லாம் பண்ணுவானா?
நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு தான் வருவேன்.
படியில போய்
நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு தான் வருவேன்.
நாளைக்கு தனிஷ் ஸ்கூல் லீவ், அதனால ஒரே ஜாலி தான். அப்படிதானே மச்சா?
ஆமா, ஒரே மச்சான்.
அட பாவி, எப்படி ஆடிட்டு போறான் பாரு.
காலையில் ஒரு லோடு பாத்திரம் போட்டிருக்கேன், கையில் தேய்ச்சிருக்கேன். அடுத்து ஒரு லோடு பாத்திரம் உள்ள போட்டிருக்கேன், திருப்பி கையில். ஒரு நாளைக்கு எவ்வளோ பாத்திரம் நான் யூஸ் பண்ணுறேன் தெரியுமா? நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுவேன் கொஞ்சம் குறைக்கணும் குறைக்கணுன்ட்டு. ஆனால் குறையவே மாட்டேங்குது, ஜாஸ்தி தான் ஆகிட்டே போகுது. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பேனா, அதனால பாத்திரமும் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த டிஷ்வாஷர் நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இந்த வீட்டில்
இங்கேயே வைக்க முடியாதுன்னு சொன்னோம். அப்புறம் தான் நான் தான் ஐடியாலாம் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம், இந்த வீட்டிலே ஃபஸ்ட் வந்துட்டு வைக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ஓனர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஓனர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அத்தான் தான் எனக்கு அதை வச்சு கொடுத்தாங்க.
நான் வச்சுக்கிறேன், நீ விடு அப்படின்னு. அவங்க எல்லாம் கேட்காத அப்படின்னு.
சரி, அவ்வளோதான். நைட்டுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மகாராஜா படம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். தலை வேற வலிக்குது, பார்க்கலாம். ஒருவேளை நான் பார்த்தேன்னா எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரியா? ஃப்ரெண்டு சொன்னாங்க நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்ட்டு, பார்த்துட்டு சொல்கிறேன்.
இன்னைக்கெல்லாம் ஸ்லீப்பிங் மோடு தான் இல்லையா?
அப்படியா? ஆனால் எனக்கு பார்க்க ஆசையாக இருக்கு, ஆனால் தலை வலிக்குதே.
நீ போய் படு, தலைவலி வச்சுலாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. நீ போய் தூங்கு.
ம்
நானும் ஏதோ ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, நானும் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.